Hello everyone, welcome back to our channel Saranga Rail Films. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிளாம்பாக்கம் நியூ ரயில்வே ஸ்டேஷன். இதோட டேட் ஆஃப் கேப்சர் பார்த்தீங்கன்னா 17 January 2026. இன்றைக்கி தான் கேப்சர் பண்ணேன். 6 PMக்கு நான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணிவிடுவேன். வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் இன்டர்மீடியட் ஸ்ட்ரெச்சில் இருக்க ஒரு ஊர் தான் கிளாம்பாக்கம். இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே தான் நியூவாக கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்க இந்த கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் அமைச்சிருக்காங்க. ஸோ ஐலாண்ட் பிளாட்ஃபார்ம் டைப்பில் தான் இந்த ஸ்டேஷன் அமைச்சிருக்காங்க. ஒரே பிளாட்ஃபார்ம், ரெண்டு சைடும் ட்ரெயின் வந்து நின்று போகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வேக்னைன் ட்வின் லோக்கோமோட்டிவ்ஸோட BOMN வேகன் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. BOMNனா bogie open military wagon. Military based வெஹிக்கிள்ஸை வந்து இந்த வேகன் மூலமாக ஏற்றி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. பேஸ்ட் ஆன் the அவங்களோட ரெக்குயர்மெண்ட், அவங்களோட டியூட்டியை பொறுத்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இப்போ அது எம்டியாக தான் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ரீச் ஆகிட்டுருக்கு. டெம்பரவரி ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இங்கெல்லாம் இந்த ஸ்டேஷன் ஒர்க் போயிட்டுருக்கிறதால இந்த ஸ்ட்ரெச்சில் வந்து ட்ரெயின்ஸ் எல்லாமே ஸ்லோவாக தான் போகும். ஸோ இப்போ இந்த BOMN type வேகன் வந்து நம்ம வேக்னைன் HC வந்து ஹால் பண்ணி பொறுமையாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஷனை கிராஸ் பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம் இந்த வீடியோவில். மெயின் வந்து இந்த பிளாட்ஃபார்ம், இந்த ஐலாண்ட் பிளாட்ஃபார்மில் இன்டர்மீடியட் ஸ்ட்ரெச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ளைஓவர் அமைக்கிற ஒரு பிளான் தான் அது. பில்லர்ஸ்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. நான் மெயின் ரோட்லேயே விசிட் பண்ணேன். மெயின் ரோட்டில் செக் பண்ணும்போது கிளியராக தெரிஞ்சுது. ஸோ பஸ் ஸ்டாண்டுக்கும் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க அந்த பிளாட்ஃபார்முக்கும் மக்கள் வந்து இந்த ஓவர் பிரிட்ஜை வந்து யூஸ் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நிறைய அப்டேட்ஸ் நியூஸ்லேயும் நான் பார்த்தேன். ஸோ இந்த வீடியோ ஒரு எண்டில் நான் லைட்டாக அதை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ காட்டுறது எல்லாமே இன்கம்ப்ளீட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கம்ப்ளீட் ஆன பிறகு எல்லாமே கண்டிப்பாக ஒரு வியூ இருக்கும். அங்கே பாருங்கள், நல்லா அந்த பில்லர்ஸ் எல்லாம் தெரியுது பாருங்கள். ஃபுல் பிளாட்ஃபார்மில் அந்த ஸ்ட்ரெச் மட்டும் நடுவில் கட்டாமல் இருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ளைஓவருக்கான ஒரு தூண் வரப்போகுது. இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
இதுதாங்க அந்த ஃப்ளைஓவர். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கும் கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஒரு கனெக்டிவிட்டியாக இந்த ஃப்ளைஓவர் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேயே பார்த்தோம், இன்டர்மீடியட் ஸ்ட்ரெச்சில் கேப் இருந்தது, பில்லர்ஸும் இருந்தது. Thank you all.